Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா TNSTC, so Tamil Nadu transport கார்ப்பரேஷனில் டிரைவர் கம் கண்டக்டர்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 வேகன்சிஸ் கிட்ட மாவட்டத்தோறும் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ஒரு இதுவும், அதாவது விழுப்புரம்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டுடைய போக்குவரத்து கழகம், கும்பகோணம் போக்குவரத்து கழகம், அதே மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் அந்த யூனியன் இருக்கும்ல, அந்த யூனியன் வைஸாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு written examination, practical examination, interview அப்படின்னு சொல்லிட்டு 3 ரவுண்ட் ப்ராசஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் எழுத்து தேர்வு வரைக்கும் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்டர்வியூ வரைக்குமே ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கான அந்த வேலைவாய்ப்பை வந்து பெற்றுத்தரப்போகுது. அதை தாண்டி நம்ம வந்து வெப்சைட்டில், அதாவது அஃபிஷியலாக நம்ம வந்து இது நம்ம பாரத் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நமக்கு ஒரு வெப்சைட் வந்து இருக்குது. அந்த வெப்சைட்லேயும் ஒரு இது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து லிங்க் மூலியமாக தான் இந்த டெஸ்ட்டு, வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு கொரியர் வழியாக உங்கள் வீடுகளுக்கே வர மாதிரி புக் மெட்டீரியலாக வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியரில் வந்து சென்ட் பண்ணுறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுடைய ஸ்டடி மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு போன வருடமே நிறைய மாணவர்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 350 மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து இப்போ எஸ்சிடிசியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு இந்த TNSTC மூலியமாக நிறைய பேர் வந்து வேலைவாய்ப்புக்கு போகணுன்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம மறுபடியும் நிறைய விஷயங்களை வந்து அதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். Previous set of question paper முதற்கொண்டு உங்களுக்கு இதிலே வந்துடும். அதே 3 மாதிரி தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி 3 மாதிரி தேர்வு வந்து ஆன்லைன் வழியாகவே நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா கைடன்ஸுமே நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த முறை இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் டிரைவர், கண்டக்டர் 2 லைசன்ஸுமே வேணுன்றதை நோட்டிஃபிகேஷனை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த IRT training முடித்தவங்களுக்கு மட்டும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தும் இது வயது வரம்புலேருந்தும் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கும் தரேன், ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயிலும் தரேன். பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் மே மந்தில் அல்லது மே மந்த் இறுதியில் வந்து இந்த தேர்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் இப்போவே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டினியூவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, அது வந்து ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. தமிழ் வந்து எலிஜிபிலிட்டியாகவும் இருக்குது, ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. அதேமாதிரி பார்ட் பி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிகே கொஷின் 20 கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ 20 கொஷின் 51லேருந்து 70 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 20 கொஷின்ஸ் மொத்தம். ஸோ டோட்டலாக இதுக்கான எக்ஸாமினேஷன் டைமிங் பார்த்திங்கன்னா 90 நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்முறை திறனறிவு தேர்வு 30 மதிப்பெண்களுக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நோட்டிஃபிகேஷனை தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கும் தமிழ்நாடு அரசு பஸ்.government.in வெப்சைட்டில் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறது முதற்கொண்டு நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் தான் பண்ணணும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கூடுதல் தகவல் ஏதாவது வேணுனாலும் மறக்காமல் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் மறுபடியும் வந்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகுதுன்றது தெரில. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் டிரைவர் எக்ஸாமினேஷனுக்கு நான் போகணும்னு நினைக்கிறவங்க, டிரைவர் கண்டக்டர் எக்ஸாமினேஷன் போகணும்னு நினைக்கிறவங்க, லைசன்ஸ் இருக்கவங்க தாராளமாக இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிங்க. ஸோ இதனுடைய மற்ற விவரங்கள் எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறோம். ரெகுலர் வீடியோ கிளாஸஸும் ரெகுலராக இனிமேல் இருக்கும். ஸோ அதை ஷெடியூல் போட்டு உங்களுக்கு டே டு டே அப்டேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.